திருக்குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுவான், தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பால். உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு படைப்பு யாருன்னா மனித படைப்பு. நமக்கெல்லாம் தெரியும். திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். மனிதனுடைய படைப்பை தான் நம்ம என்ன செஞ்சோம், உயர்வான சிறப்பான படைப்பா படைச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி எத்தனையோ படைப்புகள் அல்லாஹ் படைச்சிருக்கான். ஜின்னு, மரம், செடி, கொடி எல்லாம் படைப்பு தானே. உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா படைப்பைக்கான சிறந்த படைப்பு மனித படைப்பு. அந்த மனித படைப்பில் சிறந்தவர்கள் நபிமார்கள், அந்த நபிமார்கள் சிறந்தவர்கள் ரசூல்மார்கள், அந்த ரசூல்மார்களில் சிறந்தவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஏற்றத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இஸ்லாத்துல சமத்துவம் உண்டு, எல்லா சமத்துவம், அதுல மாற்று கருத்து இல்லை. பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இஸ்லாத்துல கிடையாது. ஆனால் அமல் செய்வதில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கிறான். ஒரு 5 நேர தொழுகையாளி, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒருவனும் அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லிமும் ரெண்டு பேரும் சரிசமம் அல்ல. சில பேர் இப்படி போதிப்போம் நமக்கு, எல்லாம் ஒண்ணுதாங்க, அஜர்த்துன்னு அவர் என்ன பெரிய இவரா அப்படிமா, அப்புறம் என்ன வயசான அவருக்கு வயசாயிட்டா அதுக்காக வேண்டி நாங்க சொன்ன அவர் கேட்கக்கூடாதா அப்படிமா. அந்த வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, படிப்புக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குல்ஹல் இஸ்தவில்லதீன வல்லதீன லா யஅலமுன். படித்தவர்களும் கற்றவரும் கற்காதும் சரிசமம் அல்ல. கம்யூனிசம் பேசக்கூடிய நபர்கள்ட்ட ரொம்ப என்ன செய்யணும், எச்சரிக்கையா இருக்கும். அனைவரும் சமம், யாருக்கு யார் மரியாதை கொடுக்க வேண்டியது இல்லைன்னு ஒட்டுமொத்தமா முடிச்சிருவோம். அவர் மட்டும் என்ன அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்? ஆம், மனிதர்களில் அனைவர்களும் சரிசமம் அல்ல. இஸ்லாத்திலே சரிசமம் சரிசமம் சமத்துவம் எதை சொல்லுவோம்? பிறப்புல யாரும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, எல்லாம் 10 மாசம் தான், எல்லா குழந்தைகள் தான். ஆனால் வளர்ந்து வாலிபத்தை அடைந்து அவன் செய்கிற நல்ல அமல்கள், அவன் செய்கிற அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயல்களால் உயர்ந்த அந்தஸ்தை அடைகிறான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனாலதான் திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பால். மனிதனை பத்தி பேசாதீங்க, இந்த மனிதர்களிலே சிறந்தவர்கள் நபிமார்கள், அவர்களில் சிறந்தவர்கள் ரசூல்மார்கள். அந்த ரசூல்மார்களே அல்லாஹ் தாலா ஏற்றத்தாழ்வு வச்சிருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், தில்கர் ருசுலு ஃபல்லல்னா பாலஹும் அலா பால். இந்த ரசூல்மார்கள்லயே 313 ரசூல்மார்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க தான் முக்கியமானவங்க. அதிலேயும் அல்லாஹ் தஆலா சிலரை விட சிலரை நான் உயர்த்தி வைத்திருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் என்றால் சமூகம் யோசிக்க வேண்டும். நல்லடியார்களுக்கும் நல்ல அமல்களுக்கும் வயதில் மூத்தவர்களுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். எல்லாரும் ஒண்ணு இல்லை என்ற அந்த சிந்தனைக்கு நாம் வரோம். சில பேர் குர்ஆன் ஹதீஸ் நான் படிச்சுட்டேன் அப்படின்றதுக்காக வேண்டி யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் மார்க்கமே கிடையாது, நான் தான் ஏன் மார்க்கம், மார்க்கத்தின் முழு வடிவா நிற்பான். இல்லைங்க அதை செய்யுங்க இதை செய்யலாம் பாய், சும்மா போங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியுமா அப்படின்னு. அதெல்லாம் தவறு, தவறான வழிகாட்டல்.
அப்போ ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்கிறணும். மார்க்கத்தை தாண்டி உலக காரியங்களாக இருந்தாலும் வயது மூத்தவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் மார்க்கத்தை பயின்றவர்களுக்கும் உண்டான தரஜாவை அல்லாஹ் உயர்வாக ஆக்கி வைக்கிற பொழுது அனைவரும் சமம் என்று சொல்லுவது உன் கருத்து குர்ஆனுக்கு எதிரானது. சரி, அப்ப நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். அப்போ அல்லாஹ் அந்த உலக படைப்பை பார்த்தாவே நமக்கு இந்த லாஜிக்கு புரியும். எல்லா இடமும் சிறந்த இடம் தான், அல்லாஹ் தானே படைச்சான். ஆனா மக்கா அங்க போய் தொழுதா ஒரு ரக்காயத்துக்கு 1 லட்சம் நன்மை. நல்லா டிஃபரெண்ட் படுத்துறான் பாரு. நீ 1 கோடி 10 கோடி 100 கோடிக்கு பிரம்மாண்டமாக கட்டினாலும் அங்க 2 ரக்காய தொழுதா 2 ரக்காயத்தான் நன்மை. ஆனால் காபத்துல்லால தொழுதா அல்லாஹ் தஆலா ஒரு ரக்காயத்துக்கு 1 லட்சம் நன்மை அல்லாஹ் தருகிறான். வேறுபடுத்தி காட்டுறான். எல்லா இடமும் ஒண்ணும் இல்ல. பூமி அல்லாஹ் படைச்சது, வானம் அல்லாஹ் படைச்சது, பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய வீடு. அதுல மாற்று கருத்து இல்லை. இதே சாந்து பாபா பள்ளியும் அல்லாஹ்வுடைய வீடுன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அடையாள பெயர் தான் இது. சாந்து பாபா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அடையாள பெயர் அவ்வளவுதான். இது யாரு வீடுங்க? அல்லாஹ்வுடைய வீடு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அனைத்தும் அல்லாஹ்வுடைய வீடு. எங்கு தொழுதாலும், டெல்லி ஜாமியா மஸ்ஜிதுல தொழுதாலும் ஒரு ரக்காயத்துக்கு ஒரு நன்மை தான். ஆனால் காபத்துல்லா என்று வருகிற பொழுது அல்லாஹ் 1 லட்சமாக ஆக்குறான். இடத்துல இங்க ஒற்றுமை கிடையாது. இடத்துல அல்லாஹ் தஆலா ஏற்ற தாழ்வை வைத்திருக்கிறான். ஏன் நாட்களில் இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், எங்கெங்கேயோ சுத்துகிற முஸ்லிம், ஏதேதோ பொழப்புக்காக வேண்டி வேலைக்காக வேண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் சரியாக 12:45 1 மணி 1:30 தொட்டவுடன் எங்க பள்ளி இருக்கு தேடி வருகிறார், வந்து உடனே தொழுது விட்டு செல்கிறான். எல்லா நாளும் எல்லா முஸ்லீம் இப்படி வர்றாங்களா? குறை சொல்றதுக்கு இல்ல. எல்லா நாளும் எல்லா முஸ்லீம் வரமாட்டான். என்ன காரணங்க? அதுவும் அல்லாஹ் ரசூல் சொன்னது, எல்லா நாளும் ஜும்மாவுடைய நாள் அல்ல, எல்லா நாளையும் நான் தான் படைச்சேன். ஜும்மா நாள் அப்படி நீ கடந்து போயிட முடியாது. இல்ல சனிக்கிழமை மாதிரி தான் எனக்கு வெள்ளிக்கிழமை நீ சொல்ல முடியாது. ஒரு முஸ்லீம் அப்படி நினைக்கவும் கூடாது. நாட்களில் அல்லாஹ் ஏற்றத்தை வைத்திருக்கிறான். அதுக்காக வேண்டி மத்த நாள்ல வீணா போன நாள்னு அர்த்தம் இல்லை. உயர்வு இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது. அதை புரிந்து வாழ்ந்தால்தான் மூத்தவர்களுக்கும் படித்தவர்களுக்கும் ஆலிம்களுக்கும் மரியாதை கொடுக்கணும்னு என்ன வரும். இல்லைன்னா கம்யூனிசம் தான், எல்லாம் ஒண்ணுதாங்க போங்க. பெரிய அவர் படிச்சிட்டாரம்மா, பெரிய அவருக்கு தான் மார்க்கம் தெரியுமா, என்ன வயசு 60 ஆயிடுச்சுன்னா அவர் சொல்றதான் கேட்கணுமா என்ற எண்ணங்கள் தான் உருவெடுக்குமே ஒழிய நேர்மையான ஒழுக்கமான சிந்தனை என்பது அவனுக்கு ஏற்படாது. இதில் மாத்திரமா மாசங்கள்ல பாருங்க, எல்லா மாசமும் ஒண்ணு இல்லை. ரமலான் மாசம் உயர்ந்த மாசம். ஏன்? அதுல லைலத்துல் கத்ர் இரவு வருது. எல்லா இரவும் சிறந்த இரவு இல்லை. ஆனா அந்த இரவுல தொழுதா 1000 மாதங்களை விட சிறந்தது அல்லாஹ்வே திருக்குர்ஆன்ல சொல்றான் இல்லையா? அப்போ சிறப்பை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா மனிதர்களையும் ஒருவனை விட ஒருவனை அல்லாஹ் உயர்வாக ஆக்கி வைத்திருக்கிறான். இடங்களிலும் எல்லா இடமும் சரிசமம் அல்ல, ஒன்றை விட ஒன்றை உயர்த்தி வைத்திருக்கிறான். நாட்கள் மாத்திரமல்ல, மாதங்கள் மாத்திரமல்ல, இப்படி தொடர்ந்து பார்க்கிற பொழுது அல்லாஹ் உயர்வுக்கு மேல் உயர்வை வைத்திருக்கிறான். இறுதியாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான், குல்ஹல் யஸ்தவில்லதீன வல்லதீன லா யஅலமுன், கற்றவரும் கற்காதவரும் சரிசமமே கிடையாது என்று அல்லாஹ் முடிவெடுத்த பிறகு இதுல மூக்கு நுழைச்சுக்கிட்டு நம்ம அறிவை உள்ள புகுத்தக்கூடாது. இல்லை இஸ்லாத்துல எல்லாமே சரிசமம் தாங்க அப்படின்னு. இஸ்லாத்துல சரிசமம்லாம் கிடையாது. பிறப்பில் மாத்திரம்தான் சரிசமம். அவன் வளர்ந்து வாலிபத்தை அடைந்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகிற விஷயத்திலே சரிசமம் கிடையாது. எதுக்கு அல்லாஹ் 7 8 சொர்க்கத்தை படைச்சு வைக்கணும்? எல்லாத்துக்கும் ஒரே சொர்க்கத்தை கொடுத்துருக்கலாம் இல்லையா? ட்ரெயின் போகுது, எல்லாத்துக்கும் ஒரே டிக்கெட்டா, ஒரே தண்டவாளம் இல்லையா? தனித்தனி தண்டவாளத்துல போகுது, ஒரே தண்டவாளம், ஒரே பெட்டி, பூரா ஒரே மாதிரிதான் இருக்குது. அதுக்குள்ள காசுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யப்படுது? சௌகரியம் செய்யப்படுது இல்லையா? நல்ல நிறைய காசு கட்டுனா ஏசியில போகலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய காசு இன்னும் ஜாஸ்தியா போட்டா அதை விட இன்னும் ஜாலியா போகலாம் இல்லையா? காரணம் என்ன? ஒரே தண்டவாளம். அது மனிதர்கள் எல்லாம் சமம், அதுல மாற்று கருத்து கிடையாது. நீ செய்கிற அமல், நீ அல்லாஹ்விடத்திலே இருக்குகிற நெருக்கம், இதை வைத்து அல்லாஹ் தஆலா படித்தரத்தை உயர்த்துகிறான் என்ற அந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு முஹர்ரம் மாதம் எல்லா மாதம் முஹர்ரம் மாதம் மாதிரி கிடையாது. இன்னைக்கு இஸ்லாமிய புத்தாண்டு. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். இந்த முஹர்ரம் மாதத்தை நாம் சங்கை செய்ய வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். ஏங்க தெரியுதா அப்படி? இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா. அல்லாஹ் 12 மாதங்கள் அல்லாஹ் தான் படைச்சான். அதுல 4 மாதங்கள் சிறப்பிற்குரியது, அதுல நீ சண்டை போடக்கூடாது. இது குர்ஆன் வருவதற்கு முன்னாலேயே இந்த மாதத்தை அந்த அரேபிய மக்கள் கண்ணியப்படுத்திக்கிட்டே வந்தாங்க. அல்லாஹ் தஆலா அதை தொடர்ந்து அப்படியே ஆக்கிவிட்டான். முஹர்ரம் மாசத்துல சண்டை போடக்கூடாது, ரத்தத்தை ஓட்டக்கூடாது, போர் செய்யக்கூடாது, நிதானமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற அற்புதமான மாதம், சங்கையான மாதம் முஹர்ரம் மாதம். முஹர்ரம்னு சொன்னாவே சங்கைன்னு அர்த்தம், சண்டை சச்சரவு இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். முஹர்ரம்னா தடுக்கப்பட்டது, சண்டை செய்யக்கூடாது. சண்டை செஞ்சா என்ன வரும்? அநீதம் தானே செய்வாங்க. ஒருவர் இன்னொருவர் அநீதம் தான் நடக்கும். அப்போ அநீதங்கள் செய்யக்கூடாது. இந்த வாக்கியத்தை வச்சுதான் முஹத்திஸீன்கள் விளக்கம் தர்றாங்க. இந்த முஹர்ரம் மாசத்துல பகிரங்கமா பாவம் செய்யக்கூடாது, மற்ற மாதத்திலையும் பாவம் செய்யக்கூடாதுதான். முஹர்ரம் மாசத்துல அல்லாஹ் கண்ணியப்படுத்திய அந்த மாதத்திலே நீ பகிரங்கமாக பாவம் செய்தால் மற்ற மாதங்களில் செய்த பாவத்தை விட அதிகமா கிடைக்கும் இல்லையா? ஓ, எல்லா நாளும் ஒரு நாள் தான். அல்லாஹ் கண்ணியப்படுத்த லைலத்துல் கத்ர்ல நீ தொழுது அதிக நண்பர்கள் நல்லா சொல்றான் இல்லையா? காரணம், அன்றைக்கு புனிதமான இரவு.
அப்ப நம்ம யோசிச்சு பார்க்கிறோம், முஹர்ரம் மாதம் என்பது ஏதோ ஒரு மாதம் வந்தது, எல்லாம் புத்தாண்டு எல்லாம் இருக்கத்தான் செஞ்சு வருஷம் வருஷம் வர்ற நாள் தானே, இதுக்குன்னு பெரிய நம்ம ஐடியாவெல்லாம் வச்சு அதுக்கெல்லாம் நல்வாழ்த்துக்கள் கூறி ரசூல்லா நல்வாழ்த்துக்கள்லாம் கூறினாங்களா? இங்க ரசூல்லா நல்வாழ்த்துக்கள்லாம் கூற வேண்டியது இல்லை. இந்த ஹிஜ்ரின்னு ஆரம்பிச்சது ரசூல்லா காலத்திலே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த ஹிஜ்ரின்ற அந்த கணக்கே கிடையாது. இதுக்கெல்லாம் முன்னாடி யானை ஆண்டுன்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், இந்த அபாபில் பறவைகள். அது பெரிய நீண்ட வரலாறு. காபத்துல அடிக்கிற வேண்டி அப்ரஹாம் அண்ணன் வருவான். அந்த சின்ன சின்ன அந்த சிஜின்னு சொல்லக்கூடிய சுடு கற்களை தூக்கி போடும் அந்த படையின் மீது. யானை படையும், இந்த நம்ம நாகரிகா கூட படிச்சிருப்பார் பாட்டுல, யானை படையும் காபா நெருங்க பறவை கூட்டம் வந்தது அப்படின்னு சொல்லி. அது தூக்கி போட்ட உடனே அது பூரா படையும் பஸ்மம் வாய் போயிருச்சு. அதனால எப்படி பேசுவாங்க அரபிகள், யானை ஆண்டுக்கு முன்னால் யானை ஆண்டுக்கு பின்னால். இப்ப நம்ம பேசுறோம் இல்லையா, கொரோனாவுக்கு முன்னால கடை திறந்தீங்களா, கொரோனாவுக்கு பின்னால கடை திறந்தீங்களா? ஏன்னா நாம் வாழுகிற பொழுது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு அல்லது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடந்துருச்சுன்னா அதை பேஸ் பண்ணி சொல்லுவோம், இதுக்கு முன்னாடியா பின்னாடியா. இதே பழக்கம் தான் அன்னைக்கு அரபிகள்கிட்ட இருந்துச்சு. யானை ஆண்டுக்கு முன்னாலையா யானை ஆண்டுக்கு பின்னாலையான்னு தான் கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இஸ்லாத்துக்குன்னு தனியா என்ன இல்லை, காலண்டர்லாம் கிடையாது. காலங்கள் உருண்டோடுது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலம், அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டு காலம் ஆட்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய மரணம். அதன் பிறகு உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்துல தான் ஒருத்தர் ஒரு லெட்டர் எழுதுறார். ஷாபான் மாதத்துல ஒரு தேவையை முன்னிட்டு ஜனாதிபதிக்கு லெட்டர் எழுதுறார். அதுல மாசம் மட்டும் குறிப்பிட்டு, ஷாபான் மாசம் மட்டும் குறிப்பிட்டிருக்கு. அதை வாங்கி படிக்கிறாங்க. இது இந்த ஷாபான் லெட்டரா? ஏன்னா அந்த காலத்துல உடனே எல்லாம் வராது இல்லையா? இது இந்த ஷாபான் லெட்டரா அல்லது போன வருஷம் ஷாபான் லெட்டரா? குழப்பம் வந்துருச்சு. அப்பதான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சஹாபாக்களை பூரா கூப்பிடுறாங்க. எல்லா சஹாபாக்களை உட்காரு. ஒரு லெட்டர் எழுதுகிற பொழுது, ஒரு தகவல் பரிமாறிக்கொள்கிற பொழுது, அந்த நாட்களையும் தேதிகளையும் குறிப்பிடுகிற பொழுது என்னது, வருடத்தை என்ன செய்யணும், மாசத்தை வருடத்தையும் குறிப்பிடணும். இப்ப நமக்கும் ஒரு வருடம் வேணும். அப்ப சில பேர் சொன்னாங்க, ஏன் தானே கிபி கிமு இந்த கிறிஸ்துவர்கள் பிறந்ததற்கு முன்னால் பின்னால் அதையே நம்ம வச்சுக்கிடலாமே. சில பேர் ரோம பாரசீக மக்கள் வச்சிருக்கிறாங்களே, இஸ்கந்தர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பாரம்பரியத்தை வச்சு நம்ம அதை கணக்கு பண்ணி வைக்கலாமே, சஹாபாக்களுடைய கருத்து. சில பேர் இல்ல, நம்ம நபி பிறந்தாங்க இல்லையா, அதை கணக்கு வச்சுக்கிறலாம். இன்னும் சில சஹாபாக்கள் இல்ல, நம்ம நபி நுபுவத் பெற்றாங்க இல்லையா 40வது வயசுல, அதை நம்ம கணக்கு வச்சுக்கலாம், அதுல இருந்து கணக்கு வச்சு நம்ம என்ன செய்யலாம், இஸ்லாமிய புத்தாண்டா வைக்கலாம் என்று பல சஹாபாக்கள், பெரும் பெரும் சஹாபாக்கள் உட்கார்ந்து பேசுறாங்க. அப்படி பேசுகிற பொழுது அலி ரலியல்லாஹு எந்திரிக்கிறாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமகன் இல்லையா, நான்காவது கலீஃபா. ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் அபூபக்கர் நாயகம், அப்புறம் உமர் நாயகம் ஆட்சி பண்றாங்க, அப்புறம் உஸ்மான் அலியில ஆட்சி பண்றாங்க, அலி ரலியில ஆட்சி பண்ணாங்க. நமக்கு தெரியும் இல்லையா? அந்த அலி ரலியல்லாஹு தான் மஷூரா பண்ணும் பொழுது உமர் அலிலாட்ட சொல்றாங்க, நீங்க எல்லாமே சிறப்பிற்குரிய விஷயம்தான், இது எல்லாத்த விட ஹிஜ்ரத்து போனாங்க இல்லையா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க இல்லையா, மக்காவில் இருக்கிற வரைக்கும் இஸ்லாம் அறியப்படலை, அது அப்படியே இருந்தது, அவ்வளவுதான். என்னைக்கு பெருமானார் மதீனாவுக்கு போனாங்களோ அந்த 10 ஆண்டு காலத்தில் தான் மிகப்பெரிய அளவில் இஸ்லாம் வளர்ந்தது. அதனால் அந்த ஹிஜ்ரத்து போன அந்த நாள் நம்ம கணக்கு வச்சுக்கலாம் என்று அவர்கள் பேசி அன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டதுதான் நம்ம இன்னைக்கு ஹிஜ்ரி காலாண்டர்ல கல்யாண பத்திரிகையில போடுறதுல இருந்து இன்ன பிற எதுக்கெல்லாம் நம்ம அந்த ஹிஜ்ரி காலாண்டரை எல்லாம் நாம் பயன்படுத்துகிறோமோ, அந்த ஆள்காட்டி நாட்காட்டியை நாம் பயன்படுத்துகிறோமோ, அது அனைத்துமே உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது, நபியுடைய காலத்துல இல்லை. நம்ம இங்க ஒரு விஷயத்தை புரியணும். ஹிஜ்ரத்து பல பாடங்களை சொல்லும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தியாகங்கள் நிறைய நிறைய இருக்கு, நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தியாகம் பண்ணாங்க, மக்கா விட்டு மதீனாவுக்கு போன தெரியும். இதுல மிக நுட்பமான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த சஹாபாக்களை தவிர்த்து இஸ்லாம் பரிபூர்ணம் இல்லை. அவர்களை ஒதுக்கி வைத்து விட்டு இஸ்லாத்தை பின்பற்றினால் வழிகேட்டுக்கு மக்கள் போயிருவான் எப்படின்ற விஷயமும் உள்ள இருக்கு. ஏங்க, அல்லாஹ் சொல்லல, நபி சொல்லல, ஹிஜ்ரி யார் பின்பற்றுறா, யார் ஏற்படுத்துறா? ஏற்படுத்துற பிதத் தானே. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்துறார். இதுக்கு இதிலிருந்து ஒரு படி மேல போய் சொல்றதா இருந்தா சில பேர் சொல்லுவாங்கல்ல, குர்ஆன் ஹதீஸ் இது ரெண்டு மட்டும் போதும், சஹாபாக்கள் தேவையில்லைன்னு சொல்றாங்க இல்லையா? முதல்ல யோசிக்கணும், இந்த ஹிஜ்ரியெல்லாம் யாருப்பா உண்டாக்குனா, இஸ்லாத்துக்கு அது எப்படி வந்தது? இன்னைக்கு ஒவ்வொரு பயான் நிகழ்ச்சியிலையும் போட்டுக்கிறீங்களா, அதெல்லாம் யார் கொடுத்தா? அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டு போனாங்களா, இல்லை குர்ஆன் ஹதீஸ்ல இருக்கா? இல்லை, இதையெல்லாம் தாண்டி ஒரு உயர்வான விஷயம் என்னன்னா, சமூகம் புரிஞ்சுக்கிறணும். திருக்குர்ஆன் அல்லாஹ் கொடுத்தான், யாருக்கு வஹி அறிவிச்சான்? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிச்சான். அறிவிக்கப்பட்ட அந்த வஹி பெருமானாரின் மௌத்தோடு ஒட்டுமொத்தமாக நபி அவர்கள் யார்ட்டையா கொடுத்துட்டு போனாங்களா? அபூபக்கர் நாயகம் நீங்க வாங்க, எனக்கு அப்புறம் நீங்க தான் இந்த குர்ஆன் வச்சுக்கோங்க கையில கொடுத்தாங்களா? எலும்புகளிலும் தோள்களிலும் தான் திருக்குர்ஆன் இருந்தது, முழுமையான கிடையாது. இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, 6666 வசனங்கள்னு யார் சொன்னா? ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போனாங்களா? இல்ல புகாரில அந்த மாதிரி ஒரு இமாம் வந்து சொல்லுவாருன்னு சொல்லிட்டு போனாங்களா? எலும்புகளிலும் தோள்களிலும் தான் எழுதப்பட்டிருந்தது.
நபியுடைய மௌத்துக்கு அப்புறமும் வெறுமனே அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு ஓதிக்கிட்டு தொழுதுகிட்டு வணங்கிக்கிட்டு சட்டங்களை பரிமாறிக்கொண்டு வாழ்ந்தாங்க. நபியுடைய மௌத்துக்கு ஒரு அபூபக்கர் ரலியல்லாஹு காலம் அப்படிதான் இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல 70 ஹாஃபில்கள், குர்ஆனை மனனம் செஞ்ச 70 ஹாஃபில்கள் ஒரு கட்டத்துல வெட்டப்பட்டு ஷஹீதாக்கப்படுறாங்க. அப்பதான் உமர் ரலியல்லாஹு பொறி தட்டுது, ஆஹா, குர்ஆனை மனப்பாடம் பண்ணவங்க எல்லாம் இப்படி கொத்து கொத்தா மௌத்தா போனா நாளைக்கு இஸ்லாம் இருக்காது. யார் விளங்குனாங்க? உமர் ரலியல்லாஹு. நான் குர்ஆன் உள்ள பூத்தியெல்லாம் இல்லையா பாய்? நம்ம இன்னைக்கு நம்ம முஸ்லீமா இருக்கிறோம், நமக்கு குர்ஆன் சொல்லி தரப்படுது, நம்ம தாய் தந்தை முஸ்லீம், அப்படி போயிட்டு இருக்குது. ஆனால் இந்த குர்ஆனுக்கு எவ்வளவு எதிர்வினைகள் ஆற்றப்பட்டது என்றால் கேட்கிற பொழுது நமக்கே பயமா இருக்கும். அவ்வளவு தூரம் குர்ஆனுக்கு இடையூறு செய்யப்பட்டது. புதுசு புதுசா யூத எழுதிடுவான், புதுசு புதுசா எழுதிடுவான். யார் கண்டுபிடிக்கிறது? எல்லாம் தாய் தான் முஸ்லீம் தான், எல்லாரும் கண்டுபிடிச்சிட முடியுமா? அதை மனனம் செய்தவர்கள், அதை விளக்கம் பெற்றவர்கள் தான் குர்ஆனை பாதுகாத்தார்கள். 70 ஹாஃபில்கள் கொல்லப்பட்டவனே துடிச்சு போயிடுறாங்க உமர் ரலியல்லாஹு. நேரா அபூபக்கர் நாயகத்திட்ட போறாங்க. அபூபக்கரே, தோழரே, அன்பு தோழரே, 70 பேர் ஹாஃபில்கள் கொல்லப்பட்டாங்க. இப்படியே விட்டா குர்ஆன் மனப்பாடம் பண்ணதெல்லாம் மறந்து போய் அழிக்கப்பட்டுரும். அதனால இந்த குர்ஆன்ல ஒண்ணு சேரும், யார் யார்கிட்ட எங்க யார் வச்சிருக்கிறான் எல்லாரும் கொண்டு வாங்க. இவர் வந்து ஒரு 10 ஆயத்தை வச்சிருப்பார், அந்த பாய் ஒரு 50 ஆயத்தை வச்சிருப்பார், இந்த சஹாபி ஒரு 100 ஆயத்தை வச்சிருப்பார், அந்த சஹாபி ஒரு 200 ஆயத்தை வச்சிருப்பார். ஏன்னா ரசூலுல்லாஹ்ட்ட அப்படி கத்துக்கிட்டாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு முதல் கொண்டு எல்லாம் திண்ணை தோழர்களாக இருந்து கத்துக்கொண்ட மனப்பாடம் பண்ணவங்க. இவங்களை பூரா வர வச்சு ஒண்ணு சேர்த்து குர்ஆனை இத்தனை தான் அப்படி நம்ம முழுமையாக்கிடலாம் அப்படின்ற செய்திய சொல்லுகிற பொழுது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூபக்கர் நாயம் பதறினாங்க. எப்படி உமரே மனசு வருது? ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போலையே, அல்லாஹ் சொல்லலையே இந்த மாதிரி குர்ஆனை ஒண்ணு சேர்க்க சொல்லி, நான் எப்படி துணிய முடியும்? இந்த பிதஅத்தான காரியத்தை எப்படி செய்ய முடியும்? ஒரு காலம் அப்படி செய்ய முடியாது அப்படின்றாங்க. உண்மை தானங்க. குர்ஆன் ஹதீஸில் இல்லாத ஒண்ணு செய்ய முடியுமா? இப்ப சொல்றாங்க இல்லையா, பிதஅத்வாதிகள் எல்லாம் ஒழிக, நாங்கள் தான் நேரடியாக குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவோம். இவங்களை விட 1000 மடங்கு பதறினாங்க. யாரு பதறினா? அபூபக்கர் நாயம் பதறினாங்க. அல்லாஹ் ரசூல் சொல்லாத புதுசு எப்படிங்க செய்யறது? அப்புறம் மஷூராவுக்கு அப்புறம் தான் நல்லதிற்காக, மக்களுடைய தேவைக்காக சில நல்ல செயல்களை ஏற்படுத்தலாம். மார்க்கத்திற்கு ஹராம் இல்லை, தடுக்கலன்னு சொன்னா ஏற்படுத்துவது சிறந்தது. அப்ப முதல்ல பிதஅத்தை தோற்று வைத்தது அபூபக்கர் நாயுடைய காலத்தில்.
அல்லாஹ் ரசூல் சொல்லாதது. இப்ப பிதத்து ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு நல்லதுக்காக வேண்டி என்ன செய்யலாம் சொல்லலாம், அதுதான் துவாவில ஓதுறோம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல்ல மக்காவில் ஓதலாங்க தெரிஞ்சுமா, மக்கால தேவையில்லை, அது அப்படியே பாரம்பரியமா வந்துருச்சு. உலக நாடுகள் பூரா முஸ்லீம் அப்படியா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா, அவனுக்கு லாங்குவேஜே அரபி, நம்ம அரபி லாங்குவேஜ்ல இருக்கிறோம். அப்ப மக்களுக்கு தேவை, மக்கள் துவாவோடு ஒன்றிணைய வேண்டும், நல்ல வார்த்தைகளுக்கு ஒரு ஆமீன் சொல்ல வேண்டும், அல்லாஹ்வுடைய அன்பை கிடைக்கணும் தான் என்ன செய்யறாங்க, கூட்டு துவா. தொழுகை முடிஞ்சோடனே அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி நம்மால் மடக்கி உட்காந்துருவோம். நம்ம எப்படிங்க ஓதுறது, எங்க நபி ஓதலைங்க, நான் அப்படி மடக்கி இல்லாட்டி எந்திரிச்சு ஓடுவோம், திட்டு திட்டு திட்டுன்னு ஓடுவோம். இல்லாட்டினா என்ன ஆகுன்னா யாரா தொழுதுட்டு இருந்தாலும் அந்த ஸ்பீடுல கிராஸ் பண்ணி போயிடுவோம். அதுல சில பேத்துக்கு ஒரு பெருமை, பாருங்க இவங்க பூராமே பிதத்வாதிகள்ங்க, நம்ம தாங்க ஒரிஜினல் இருப்போம். வேலை இருக்கு போறது வேற, ஆனா தொழுக தொழுக ஒரு துவா மஜ்லிஸ் ஓதப்படுகிறது என்றால் ஒருவன் பின்னால் தொழுகிறானா என்று கூட பார்க்காமல் பிரித்து ஓடினால் அப்படி என்ன ஒரு ஹராம், ஹராம் இல்லைங்கிற. பிதாத்து என்றால் புது செயல் என்றால் அது மார்க்கத்தில முரண் இல்லாத, மார்க்கத்திற்கு ஹராம் இல்லாத ஒரு செயலை செய்தால் அதை ஏற்றுக்கொள்ளணும். பிதத்தை முதல்ல தோற்றுவிச்சது யாருங்க? அபூபக்கர் நாயகம் காலத்துல சொல்லப்படுது. அப்ப சேர்க்கறதுக்கு உண்டான ஆயத்தமாகறாங்க. அதன் பிறகு உமர் அலி அல்லாவுடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம், 5 ஆண்டுகளுக்கு மேலாக உமர் அலியில் ஆட்சி பண்றாங்க. அந்த காலகட்டத்திலையும் சேர்க்கத்தான் பட்டுச்சு. உஸ்மான் அலி அல்லாவுடைய காலத்துலதான் அது புத்தக வடிவில் வெளிவருது. அல்லாஹ் அக்பர். அவங்க மட்டும் இது பிதத்துங்க செய்யாம விடணும்னு சொன்னா ஏருக்கு மாற யார் யார்ட்டையோ இருக்கும், ஆத்திச்சோடி மாதிரி தான். அப்போ சில விஷயங்கள் மக்களுக்கு தேவை, அந்த தேவை அடிப்படையில் அதை நாம் செய்ய வேண்டும். உமர் அலி அல்லா காலத்துல தராவி 20 ஆக்குச்சு. அது வரைக்கும் ரசூல்லா தராவி 8 ரக்காயத்து வாங்கன்னு சொல்லல, 20 ரக்காயத்து வாங்கன்னு சொல்லல. அவங்க தொடர்ந்து தொழுதுட்டு இருந்தாங்க. அது ஒரு தொழுகை. அதை முறைப்படுத்தினாங்க. மக்கள் எல்லாம் தனித்தனியா போய் உங்க உங்க வீட்டுல தொழுதுட்டு இருக்கீங்களே, ரசூல்லா காலத்துல தான் நீங்க தொழுதுட்டு இருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் பள்ளிக்கு வாங்க, இது ஃபர்ல இல்ல, கடமையான தொழுகை இல்ல, தராவி 20 ரக்காயத்து நீங்க எல்லாம் பள்ளிக்கு வந்து தொழுங்க அப்படின்னு ஏற்படுத்தினது யாரு? உமர் அலி அல்லா. விதத்வாதி நரகத்துக்கு போகணும்னா யாரு தான் போகணும்? உமர் அலி எல்லாம் ஃபர்ஸ்ட் போகணும். நான் அதுக்காக என் பையன் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு கால் நரகம் ஒண்ணு வந்தா இவங்க பின்னாடி போயிடுறேனப்பா நான் அப்படின்னு. ஏன்னா உமர் அலி அல்லாஹ் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் பக்கத்துல இருக்கிறவர் இவர் தான். எங்க உமர் அலி அல்லாஹ்வுக்கும் அபூபக்கர் நாயகத்துக்கு நரகம் சொன்னா, உதாரணத்துக்கு நவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும், வேற யாருங்க பெரிய சொர்க்கத்துக்கு போக முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்போ இவர்கள் தோற்றுவித்தது எதற்காக வேண்டி தோற்றுவித்தார்கள், ஏற்படுத்தினார்கள்? மக்கள் பிரயோஜனம் அடையணும், மக்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கணும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில தான் கூட்டு துவா. நான் எதுக்கு சொல்ல வர புரிஞ்சுக்கணும் சமூகம். ஒரு இடத்துல அரபி கண்ட்ரியில இல்ல, மக்காவில இல்லைன்றதுக்காக வேண்டி நம்ம எங்கேயுமே செய்ய வேண்டாம் இல்ல, செய்தால் நன்மை, அவ்வளவுதான். என்ன நன்மை? அவர் செய்கிற அந்த துவாவில் நாமும் ஆமீன் சொல்லுகிற பொழுது, ஒரு 100-200 பேர் இருக்கிறோம், சாந்து போவா பள்ளியாசல்ல உட்கார்ந்து தொழுகிறோம், யாரோ ஒரு நல்லடியார் ஆமீன் அப்படிங்கிற பொழுது அவர் பரக்கத்தால் 200 பேருக்கு துவா ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கா இல்லையா? எதுக்குங்க வலல்லாலின் இமாம் ஓதுறார்? நான் உள்ளே தொழுகைக்குள்ளே வர்றேன். வலல்லாலின் ஆமீன் இமாம் ஓதும் போது பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் ஹனஃபி மதுஹப் அடிப்படையில மனசுக்குள்ள ஆமீன் சொல்றாங்க, மெதுவா சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் சொல்லுகிற ஆமீனும் மலக்குடைய ஆமீனும் ஒண்ணு சேர்ந்து விட்டால் அல்லாஹ் அதை கபூல் செய்கிறான். ஏன் சொல்லணும்? ஆமீன்கள் எல்லாம் பரவலாக்கப்பட வேண்டும், எல்லாம் சேர்ந்து சொல்லணும். அது மலக்குமார்களும் சேர்ந்துட்டா இன்னும் அபூர்வபூர்வமா இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில மக்கள் வந்து இன்னைக்கு நம்ம அரபி கண்ட்ரி இல்லை பாய், நம்ம எல்லாம் இந்தியாவில இங்கே அரபிக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க தோன்றுனாங்க, குர்ஆன் அரபி மொழி, கபர்ல அரபி தான் கேள்வி கேட்கப்படும், நாளை சுவன மொழியும் அரபி தான். ஆனா நமக்கு என்ன இல்லை, பெரிய பெரிய நெருங்கிய தொடர்பு இல்லை. அந்த நேரங்களில் அந்தந்த இந்தியா போன்ற துணை கண்ட இந்த பகுதிகளில் எல்லாம் முன்னோர்கள் என்ன செய்யறாங்கன்னா அரபிலேயே அந்த துவா ஓதுறாங்க. அந்த துவா ஓதி நீங்க ஆமீன் சொல்லுங்க. சொல்லப்படக்கூடிய இப்ப வளல்லா அல்ஹம் சூரா ஓதுறோம், அல்ஹம் சூரா பூரா போகுது, அர்த்தம் தெரியுமா எல்லாத்துக்குமே? பூரா நபர்களுக்கும் தெரியுமா? ஆனா ஆமீன் சொல்றோம், ஆமீன் சத்தம் போட்டு சொல்றோம். ஏன்னா அல்லாஹ் ரசூல் சொல்ல சொன்னாங்க இல்லையா? அந்த அடிப்படையில் என்ன செஞ்சுட்டாங்க, தமிழ்ல ஒருத்தர் ஓதுறாருன்னா ஓதலாம் கூடும். அதனால ஜும்மாவுக்கு பிறகு பாருங்க அரபிலே ஓதி தமிழ்லே ஓதுவாங்க. அப்போ பொது துவா ஒன்று வருகிற பொழுது நன்மை நாடி செய்யப்பட்ட அந்த செயலை குற்றம் காண்பித்து அதுல நீ கலந்துக்கிறாம நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா நீ நன்மையை இழக்கிறாய் என்றதை நான் புரிஞ்சுக்கிறோம். நமக்கு நன்மை கிடைக்காதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதுக்காக வேண்டி எப்பா நீ கூட்டு துவா ஓதலையா, சுன்ன ஜும்மாத் பள்ளியில கூட்டு துவா ஓதலையா, போப்பா நரகத்துக்கு நல்லா சொல்ல மாட்டான். கிடைக்க வேண்டிய நன்மை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்தார். உமரை ஃபாரூக் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் தான் திருக்குர்ஆன் ஷரீஃப் என்ன செய்யப்படுகிறது, ஒன்று சேர்க்கப்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான செயலை அந்த சஹாபாக்கள் செய்தார். இன்றைக்கு இந்த முஹர்ரம் மாதம் பிறை 1 நமக்கு சொல்லக்கூடிய நல்லதொரு செய்தி என்னவென்றால், ஒரு 5 விஷயங்களை நம்ம உள்வாங்கிக்கிறோம். யாரெல்லாம் புது வருஷம் வந்துருச்சு, இன்னைக்கு தான் திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன். இன்றைக்கு முஹர்ரம் பிறை 1 இஸ்லாமிய புத்தாண்டு. இப்படி ஜனவரி 1 உலகம் பூரா கொண்டாடுறோம், ஏய் புத்தாண்டு நியூ இயர் நியூ இயர்னு. அது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு புத்தாண்டு இன்றைக்கு தான்.
அப்ப இந்த இஸ்லாமிய புத்தாண்டிலே நாம் ஒரு 5 கொள்கை, 5 எண்ணத்தை நம்ம என்ன செய்வோம், உறுதி கொள்வோம். முதலாவது ஈமான பரிசோதிப்போம். நம்ம ஈமான்ல எப்படி இருக்கிறோம், அல்லாவுக்கும் நமக்கு உண்டான கனெக்ஷன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ஆளும் வருடா வருடம் ஞாபகப்படுத்தும். இல்ல தினந்தோறும் ஞாபகப்படுத்திட்டு தான் இருக்கே, பிரச்சனை இல்லை. இன்றைக்கு ஸ்பெஷலா யோசி, எல்லா நாளும் கடையில வியாபாரம் ஓடுது, எல்லா நாளும் கணக்கு பாக்குறேன், வருட கணக்கு ஏன் பாக்குறேன், தெளிவுக்கு தானே. அப்போ புது வருடத்திலே யா அல்லாஹ் இத்தனை வருஷம் ஓடிருச்சு, இந்த நினப்பு மத்த நாள்ல வராது. ஏன்னா இன்ட்டு அந்த ஒரு வயசு முடியுது உனக்கு. அப்ப துவக்கம் என்று வருகிற ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அப்ப அந்த நாள்ல உட்கார்ந்து யோசிக்கணும், எனக்கும் அல்லாவுக்கும் உண்டான கனெக்ஷன், ஈமானை நம்மளே பரிசோதிக்கணும், ஈமானை வலுவரச் செய்யணும். முடிஞ்ச அளவு குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்தும். நமக்கு பொருளாதாரம் தேவை, பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் இருக்கும். அதோடு குர்ஆனுக்கும் எனக்கும் உண்டான தொடர்பு என்ன, அதை நாம் யோசிக்கணும். அதோடு கொஞ்சம் பயணிக்கவும் செய்யணும். மூணாவது உடல் ஆரோக்கியம். தமிழ்ல சொல்லுவானா இல்லையா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவான் இல்லையா? அது மாதிரி உடல் இருந்தா தான் தொழுகை, வணக்கம், குர்ஆன், ஈமான, இஸ்லாம். அப்ப உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு நாம் என்ன செய்வோம், முக்கியத்துவம் கொடுப்போம். உடல் ஆரோக்கியம் என்னங்க, பெரிய ஜிம்முக்கு போய் பண்றது இல்ல, அது பண்ண வாய்ப்பு கிடைச்சாலும் பண்ணலாம். நேர நேரத்துக்கு சாப்பிட்டு ஆரோக்கியமான உறக்கம், இது மாத்திரம் இருந்தால் அல்லாஹ் தஆலா நல்லதொரு நோயில்லா வாழ்வை கொடுப்பான். இந்த ரெண்டு தான் நம்ம என்ன செய்யறோம், நல்ல உணவையும் சாப்பிடுறது, நல்லா தூங்குறதும் இல்லை. நாலாவது பொருளாதாரத்தை தேடுவது. பொருளாதாரத்தை தேடுகிற பொழுது அல்லாஹ்ட்ட சொல்லி சொல்லி நீங்க பொருளாதாரத்தை தேடுங்க. ரப்பே, நான் சம்பாதிக்கிற இந்த காசு நாளைக்கு உனக்கு பொருத்தமா இருக்கணும். நான் சம்பாதிக்கிற இந்த பணங்கள் காசுகள் நாளைக்கு உன் பொருத்தத்தோட இருக்கணும். நிறைய காசு பணம் வந்து உன் பொருத்தம் கிடைக்காட்டி அது ஆப்பு. பொருளாதாரத்தை தேடுகிற பொழுது ஒவ்வொரு நாளும் நமக்கு வரக்கூடிய வருமானங்கள், நமக்கு செய்யக்கூடிய பிசினஸ், வியாபாரங்கள், ரப்பே இதில் எனக்கு உன்னுடைய பொருத்தத்தை கொடு, பொருத்தத்தை கொடு என்று பொருளாதாரத்தை அல்லாஹோடு இணைத்து ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஐந்தாவது, குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்கணும். சமூகத்துக்கு நம்மளால ஏதோ ஒரு பயன், பெருசா நம்ம எல்லாம் கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் உதவி பண்ணிட முடியுமா, அல்லது எல்லாத்துக்கும் வழிகாட்டிட முடியுமா? என்னால் முடிந்த பயன் வரக்கூடிய ஆண்டில என் குடும்பத்திற்கு என்னால் உண்டான நேரங்களை ஒதுக்குவது, இந்த சமூகத்திற்கு என்னால் உண்டான பயன் ஏதாவது ஒன்றை நிலைநிறுத்துவது செய்வது என்ற அடிப்படையில் நாம் வாழுகிற பொழுது ரப்புல் ஆலமீன் மகத்தான வெற்றியான வாழ்வாக நம்முடைய வாழ்வை அல்லாஹ் ஆக்குவான். அப்பேற்பட்ட நல்ல ஆண்டாக இந்த ஆண்டை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.